அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று நாற்பது வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. ஸோ முருக வழிபாடு இன்றைக்கி நல்ல பலன் தரும். அதே மாதிரி ஒன்று நாற்பதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் எட்டு முப்பத்தெட்டு வரைக்கும் திருவோண நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் காலையில் எட்டு முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பிரபலரிஷ்ட யோகம் இருக்குது. இன்றைக்கி சஷ்டி விரதம், அதே மாதிரி ஹைகி ஹைகிரிவருக்கு உகந்த நாளாக இருக்குது. முருக வழிபாடு நல்ல பலன் தரும். இன்றைக்கி கரி நாளாக இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தொன்றுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தொன்றுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. இப்போது சஷ்டி தேதியில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்திங்கன்னா வேலைக்கு ஜாயின் பண்ணுறது, பசுமாடு வாங்குறது, வீடு வண்டி அந்த மாதிரி விலைக்கு வாங்குறது நல்ல ஒரு பலன் தரும். விற்கிறதும் நல்ல ஒரு பலன் தரும். மருந்து உற்பத்தி செய்கிறது, அதே மாதிரி மாத்திரை நோயாளிகள் முதல் தடவை மாத்திரை எடுத்துறத எடுக்கிறதுக்கு இந்த ச திதி உகந்ததாக இருக்குது. அவிட்ட நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பூ முடிக்கலாம், பெயர் சூட்டலாம், கல்வி துவங்கிறதுக்கு, வெளிநாடு பயணம் போகிறதுக்கு, தாலி செய்யறதுக்கு, மருந்து சாப்பிட்றதுக்கு, அதே மாதிரி உங்களுக்குள்ள தடைகளை இடர்களை நீக்கிறதுக்கு தானியம் வாங்க ஏற்ற நல்லாயிருக்கும். கிரக நிலைகளில் பொறுத்தளவுக்கு ரிஷபராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு நாலு பேர் இருக்காங்க. கன்னி ராசியில் கேதுவும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் செவ்வாயும் ராகுவும் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா மகர ராசியில் இருக்கிறதுனால மிதுன ராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு குழப்பம், ரிஷப ராசிக்கு இரக்கம், மிதுன ராசிக்கு சோர்வு, கடக ராசிக்கு கவலை, சிம்ம ராசிக்கு சந்தோஷம், கன்னி ராசிக்கு துயரம், துலாம் ராசிக்கு சோதனை, விருச்சிக ராசிக்கு ஆதாயம், தனுசு ராசிக்கு அனுகூலம், மகர ராசிக்கு கோபம், கும்ப ராசிக்கு நன்மை, மீன ராசிக்கு சுகம். கிரகநிலைகளும் சரி ஒற்றை வார்த்தை ராசி பலனும் சரி சுமாராகவே இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு ஆனால் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். அதை முழுசாக பெருசாக ஆக்காமல் உங்களோட மகிழ்ச்சியை உங்களோட செயல்களில் ஈடுபடுறது நல்லது. வெளியூர் பயணம் போகிறதுக்கு இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணம் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். இன்றைக்கி சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட இலக்குகளில் கொஞ்சம் ஈஸியாக அடையிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சிறந்த திட்டங்கள் தீட்டுறது மூலிமா உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சுபகாரிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே நல்ல பலன் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் திறமைக்கேற்ப புதிய வாய்ப்பு அமையும். அதே மாதிரி இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் குழப்பம் இல்லாமல் தேர்வு செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளில் திறமையாக காட்டுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சலுகைகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விசேஷத்தில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. அது நண்பராக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், அதன் மூலிமா ரெண்டு பேரும் மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி ரெண்டு பேரும் மனசு விட்டு பல விஷயங்களை பேசுகிறது மனசுக்கு இனிமையாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வருமானம் நல்லாவே இருக்குது. நிலையான நிதி வருமானம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஆதாயம் நல்லா இருக்குது. சேமிக்கிற ஆற்றல் இன்றைக்கி அதிகரிக்கும். அதே மாதிரி அதிக அளவில் சேமிக்கிறது இன்றைக்கி எதிர்காலத்துக்கு நல்ல பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குழப்பத்தை தவிர மற்றபடி எல்லாமே உங்ககிட்ட நல்லா தான் இருக்குது இன்றைக்கி. அதனால் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்படாமல் நாளை இனிமையாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து சில தான தர்மங்கள் செஞ்சிங்கன்னா, குறிப்பாக ஊனமுற்றோருக்கு தானம் செஞ்சிங்கன்னா நல்ல பலன் இன்ன இன்னைய நாளில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து கடவுளோட ஆசியும் அனுகிரகமும் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி தானம் செய்கிறது நல்லதாக இருக்கும். முக் முடிஞ்சால் இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். உறவினர் கூட பிறந்தவங்க மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி சின்ன தடைகள், அதாவது சுபகாரிய நிகழ்ச்சிகள் சிறு தடைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகளை இன்னைக்கு கட்டுப்படுத்தினா குடும்ப தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம். கடன் வாங்காமல் நாளை கொண்டு ப போகிறது நல்லது. வெளிவட்டார தொடர்புல வியாபாரத்து மூலிமா நல்ல வியாபாரத்தில் சின்ன சின்ன முன்னேற்றம் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமாக வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. அது அதனால் இன்றைக்கி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது ஒரு வெற்றியை தேடித்தரும். கூட வேலை செய்கிறவங்களால சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் உங்கள் வேலையை கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிகமாக பேச வேண்டாம். நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் எழற மாதிரி இருக்குது. இன்றைக்கி இடைவெளியோடு பழகிறது நல்லதாக இருக்கும். அதே அப்போ தான் வந்து கொஞ்ச நாள் சுமாராக போகக்கூடிய விஷயமா இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்குது. அதிகமான பொறுப்புகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகளை இன்றைக்கி கட்டுப்படுத்துறது அவசியம். இல்லைன்னா கையில் சேமிப்பு குறையக்கூடிய நாளாக இருக்கும், கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. சாப்பாட்டு முறையை கண்காணிக்கிறது நல்லது. இல்லைன்னா செரிமான பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை அது வந்து எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனாக இல்லை, பார்த்து ஆரோக்கியத்தை கண்காணிக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத மனக்கவலைகள் தோன்றக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குழப்பங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில போராட்டங்களை தாண்ட வேண்டி தாண்டி தான் இன்றைக்கி வந்து நீங்கள் நாளை கொண்டு போக முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாளுறது அவசியமாக இருக்குது. யாரையும் நம்ப வேண்டாம். அதே மாதிரி சில விஷயங்களில் பொறுமையும் அனுசரணையான போக்கும் இன்றைக்கி வந்து கடைப்பிடிக்கிறது நல்லது. சுபகாரிய நிகழ்ச்சிகள்லையோ இல்லைன்னா பயணங்களையோ தள்ளி வைக்கிறது நல்லதாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் செய்கிற வேலைகளில் இன்றைக்கி வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்சால் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் போராட்டங்கள், தடைகள், பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். கூட வேலை செய்கிறவங்க கூட நல்லுறவு பராமரிக்க கஷ்டமாக இருக்கும். தேவையில்லாத சச்சரவு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படாமல் பார்த்துக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. முடிஞ்சால் நீங்கள் ஒதுங்கி போகிறது, விட்டு கொடுத்து போகிறது, எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக்காமல் போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை தரும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, இருக்கிறத செலவு பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குழப்பமும் பதட்டமும் உங்ககிட்ட இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து சிறந்த நாளாக தான் இருக்குது. உ உங்களோட உறவினர்கள் மூலிமா சில சுப செய்திகள் வந்து சேரும். பசங்க இன்றைக்கி பொறுப்போடு செயல்படுவாங்க. வேலை செய்கிற இடத்துல கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு உங்களோட பணி சுமையை குறைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலிமா அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் இன்றைக்கி ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட மறைஞ்சிருக்கிற திறமைகளை வெளிக்கொண்டுறது மூலிமா திருப்தி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளை முடிக்கிறதுக்கு இன்றைக்கி பயனுள்ளதாக இருக்கும். உங்களோட திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்கள் இன்றைக்கி வந்து வேலையில் நல்ல ஒரு பலனளிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட வெளிப்படையாக பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் ஏற்படும் ஏற்படும். ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு இன்றைக்கி நாள் உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வ மாலை நேரங்களில் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் தெரியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. செலவுகளும் கொஞ்சம் உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். புதிய முதலீடு போன்ற முக்கிய முடிவுகளை இன்றைக்கி நீங்கள் எடுக்கிறதுக்கு எதிர்காலத்துக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்றைக்கி முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நீங்கள் கோயிலுக்கு போகிறதோ இல்லைன்னா பிரார்த்தனை மேற்கொள்கிறது மூலிமா உங்களோட ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து ஆனந்தமான செய்தி வீடு வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு நாளை வந்து உற்சாகப்படுத்து உற்சாகப்படுத்துறதுக்கு உங்களை நீங்களே குழப்பிக்காமல் தன்னம்பிக்கையோடு கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். பசங்க வந்து இன்றைக்கி வந்து சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அன்பாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த எதிர்பார்க்காத இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பிடிச்சதை எடுத்துக்கிறது நல்லது. புதிய நபரோட அறிமுகம் இன்றைக்கி கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து குழந்தைகளோட முன்னேற்றம் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அவங்களோட எதிர்கால நலன் கருதி சில திட்டங்கள் தீட்டுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முதல்ல சொன்ன மாதிரி இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. மாற்றம் வேலை மாற்றம் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை இன்றைக்கி திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தையும் இன்றைக்கி சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த வித எந்தவித அதிகமான பாதிப்புகள் இருக்காது. விட்டு கொடுத்து போகிறது மகிழ்ச்சியாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் பணத்தை நிர்வகிக்கிற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்க முடியலனாலும் சேமித்து வச்சிருக்கிறத அழிக்காமல் இருந்தால் சரி. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா காய்ச்சல் இல்லைன்னா தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியான உணவுகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்ல பலனை தரும். வெளியில் சாப்பிடும் போது பார்த்து சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து சின்ன சின்ன நெருக்கடிகள், அதாவது வீட்லேயும் சரி பொருளாதார நெருக்கடிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மிகவும் யதார்த்தமாக இருக்கிறது நல்லது. சூழ்நிலைக்கேற்ப உங்களை நீங்களே மாற்றிக்கிறது நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் பெற்றோரோட மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வழியில் கொஞ்சம் பணப்பிரச்சனை ஓரளவுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் விஷயமாக அரசாங்க உதவி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி கொடுக்கல் வாங்கலில் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டேங்கன்னா நாள் முழுக்க நம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காதீங்க. உங்களோட கடின உழைப்பை நம்பி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உழ வேலை அதிகமாக இருக்குது. வேலை கஷ்டப்பட்டு தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. நீ சில சௌகரியங்களை விட்டு கொடுத்தீங்கன்னா உங்களோட வெற்றியை இன்றைக்கி நீங்கள் அடைய முடியும். அதன் மூலிமா உங்களுக்கு திருப்தி ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை உங்கள் துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. உறவு பாதிக்காமல் பார்த்துக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு அனுசரணையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அதிகமான பொறுப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு பாருங்கள். கடன் வாங்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்காக பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. உங்கள் அம்மாவோட உடல் உடல் நலத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை தரும். பெரிய பாதிப்பு எதுவும் இல்லைனாலும் மனசு கவலைப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அவங்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் அனுகூலம் குறைவான நாளாக தான் இருக்குது. ம வியாபாரத்தில் தொழில்லையும் வேலையிலையும் சுற்றி மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் பார்த்திங்கன்னா பசங்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் தேவைகள் பூர்த்தியாகிற நாளாக தான் இருக்குது. உங்களோட பெற்றோரோட ஆதரவு உங்களுக்கு மனசுக்கு நல்ல ஒரு தெம்பையும் தன்னம்பிக்கையும் தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பொறுமையாக செய்கிறது நல்லது. உங்களோட முயற்சியை அவ்வளோ சீக்கிரம் கைவிடாமல் உங்களோட செயல்களை செஞ்சிங்கன்னா இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முக்கிய முடிவுகளை எதையும் எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பணி சுமை அதிகமாக தான் இருக்குது. ஓய்வு எடுக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பம் காரணமாக துணைக்கிட்ட ஆரோக்கியமான உறவை பராமரிக்க கிடைய முடியாது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அவங்க கூட துணை கூட அனுசரிச்சோ விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் குறம குறைவாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் கையில் இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் செலவு சென்னா செய்யாமல் செலவு கட்டுப்படுத்துறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத கவலையை உண்டாக்குற மாதிரி இருக்கும். கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில இன்னைக்கு சில அசௌகரியமான சூழ்நிலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்குது. கால் வலி, இடுப்பு வலி ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்த தியானமோ உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து ஒரு லாபகரமான ஒரு நாள் தான். வியாபாரமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவிடையே இருந்த கருத்து வேறுபாடு குறையிறதுக்கும் வேலை செய்கிற இடத்துல உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா சுபகாரியங்கள் கைகூடும். வெளியூர் பயணங்களால் வெளி வட்டார நட்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட நலனை மேம்படுத்துகிற சில பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நாள் முழுக்க திருப்தி நிலவக்கூடிய ஒரு நாளாக கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சுமூகமான பலன் கிடைக்கும். உங்களோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி மேலதிகாரிகளோட நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் வராமல் நாளை கொண்டு போக முடியும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது மூலியமாக தவறுகள் ஏற்படாமல் செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமநிலையில் துணைக்கூட பழகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நட்பாகவும் அன்பாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மாலை பொழுதில் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் சில மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை ஒரு பொறுத்தளவுக்கு உங்கள் கையில் இருக்கிற பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி பணத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது.
எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடு முதலீடு செய்கிறது இன்றைக்கி நல்ல பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற திருப்தியும் தெளிவான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதிகமான பொறுப்புகளும் இன்றைக்கி உங்கள்கிட்ட நல்லாவே இருக்கு, நிறையவே இருக்குது. இறை வழிபாட்டு மூலிமா உங்களோட மனசை கட்டுப்பாட்டோடு வச்சுருக்கிறது அவசியமாக இருக்குது. பதட்டப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கோவப்படாமல் நிதானமாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய நிகழ்ச்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி செலவுகளை சமாளிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா வியாபாரத்தில் கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் திருப்தி கிடையாது. வேலையில் கவனம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட அதுக்குண்டான சூழ்நிலையும் உங்களோட மனநிலையும் சகஜமான நிலையில் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நாளில் செய்ய வேண்டிய வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற குழப்பமான மனநிலை காரணமாக துணைக்கூட கொஞ்சம் நிலையான உறவு இல்லாத மாதிரி இருக்குது. உங்களோட உணர்வுகளை முடிஞ்ச அளவுக்கு புரிகிற மாதிரி பகிர்ந்துக்கிறது நல்லது. எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுனிங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பெரிய அளவிலான செலவுகள், அதே மாதிரி மருத்துவ செலவுகள் இருக்கிறதுனால பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. எந்த விதமான பணம் சம்பந்தப்பட்ட பெரிய முடிவுகளையும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனசை சாப்பாட்டை ஒரே நேர சரியான நேரத்தில் சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. சில சில சௌகரியங்கள் உங்களுக்கு வந்து தானாகவே வந்து சேரும். இன்றைக்கி வந்து எந்த ஒரு பெரிய விஷயத்தில் முடிவுகள் எடுக்க வேண்டாம். மனசு கொஞ்சம் சஞ்சலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சாதகமான விளைவுகள் கிடைக்கிறதுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துறது நல்லது. விலை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கு பேச்சுவார்த்தை நல்ல ஒரு பலனை தரும். பொருளாதார நிலை வரவு இருக்கும், அதே மாதிரி செலவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா நண்பர்களோட சந்திப்பு நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை கொஞ்சம் அதிகமான வேலை தான். சொன்ன நேரத்துக்கு உங்களோட வேலைகளை செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பணிகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா செய்ய வேண்டிய செயல்களையும் வேலைகளையும் சரியான செய்ய நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இனிமையான தருண தருணத்தை அனுபவிக்க அவங்க விரும்புகிற மாதிரி இன்றைக்கி நாளை அமைக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாள் அமைதியாக சில விஷயங்களை ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கிறது இன்றைக்கி நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, அதே மாதிரி செலவுகளும் இருக்குது. பொறுப்புகள் காரணமாக குடும்பத்துக்கான அதிகமான செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவு இன்றைக்கி கண்காணிக்கிறது அவசியமாக இருக்கும். சேமிப்பை இன்றைக்கி கரையாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்தில் எந்தவித பாதிப்பும் கிடையாது. அம்மாவோட உடல்நிலையில் சின்னதாக பாதிப்பு இருக்கும், அது பெருசாக கிடையாது. அதுக்காக கொஞ்சம் மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்குது, பார்த்து செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் கொஞ்சம் குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். நண்பர்களோட வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இன்றைக்கி போகிறது நல்லதாக இருக்கும். சில கவனத்தை இழக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்குது. உங்களோட நீங்கள் செய்கிற செயல்களில் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்சால் தியானமும் மெடிடேஷன் பண்ணுறது உங்களோட கடினமான சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி வந்து எதிர்ப்புகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மறைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் சில முன்னேற்றங்கள் ஏற் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலையில் கொஞ்சம் கடினமான போக்கு இருக்குது. சொன்ன நேரத்துக்கு வேலைகளை முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட முழு திறமையும் பயன்படுத்துறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அவங்கள ஒரு நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது இன்றைக்கி ஆரோக்கியமான உறவுக்கு மேம்படுத்த முடியும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படுற மாதிரி இருந்தால் அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. அதே மாதிரி உங்களோட பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பணத்தை நிர்வகிக்க கஷ்டமாக இருக்கும். உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காக சின்னதாக கடன் வாங்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இந்த சீதோஷ்ண நிலை காரணமாக சளி சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. வெளியில் குளிர்ச்சியான உணவுகளையோ குளிர்பானங்களையோ குடிக்கிறத தவிர்க்கிறது நல்லது.
அடுத் அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட ஆற்றல் மூலிமா வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் மனசு இன்றைக்கி தெளிவாக இருக்கும். அதனால் உங்களோட செயல்களில் எல்லாமே சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலைபளு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் வழியில் சுப செலவுகள் ஏற்படும். பயணங்களால் அனுகூல பலன் பலன்கள் கிட்டும். தெய்வீக காரியங்களில் இன்றைக்கி ஈடுபாடு உண்டாகும். இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு கொடுத்த கடன்கள் வசூலாகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. உங்களோட உறுதி காரணமாக இன்றைக்கி நாளை சந்தோஷமாக எந்த ஒரு செயலையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நினைத்த காரியம் இன்றைக்கி நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்பிக்கையோடவும் புத்து புத்துணர்ச்சியோடவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளை வேகமாக விவேகத்தோட சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி அன்பாக பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான நாள் தான். உறவில் நல்லிணக்கம் ஏற்படும். அன்பு பாசம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாலை நேரத்தில் இரு பெரும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி போதுமான பணம் கையிருப்பு இருக்குது. பணத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வரவும் இருந்தாலும் செலவும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எதிர்கால நலன் கருதி இன்றைக்கி சேமிக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்ககிட்ட இருக்கிற தைரியம் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாள் முழுக்க இன்றைக்கி சந்தோஷமாக கொண்டு போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆக மொத்தம் மீன ராசிக்கு சில நாள்களுக்கு பிறகு சிறந்த நாளாக இன்றைக்கி விளங்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து கூடிய விரைவில் லைவ் ப்ரெடிக்ஷன் சொல்லப்படும். அதுக்கு ஷ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு உங்களோட நண்பர்களையும் இணைச்சிக்கிறது நல்லது. அவங்களுக்கும் இது பயனுள்ள சேனலாக இருக்கும். நன்றி, வணக்கம்.